அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண் விஜய். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, கோயம்புத்தூர் அப்படிங்கிற இந்த ஊர் இந்தியாலே ரொம்ப சேஃபான சிட்டி, கூலஸ்ட் சிட்டி, அப்படி இப்படின்னு ரொம்ப நல்ல விஷயங்களுக்காகவே ரொம்ப வருஷமா தேடி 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 அதுக்குன்னு ஒரு பெருமையை சம்பாரிச்சு வச்சிருந்தோம். ஆனா இன்னைக்கு நடந்த இந்த Pollachi பாலியல் வன்கொடுமை மொத்த கோயம்புத்தூரினுடைய சிறப்பையும் கெடுத்து வச்சிருக்கிற ஒரு நிகழ்வாவே சொல்லலாம். அப்படியான அந்த Pollachi பாலியல் நிகழ்வு, இதுல என்னதான் நடந்துச்சு, Pollachi க்கு ஏற்பட்ட அந்த விஷயம் என்ன, இதை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். 250 பொண்ணுங்க, அவங்கள அசிங்கப்படுத்தின 1500 வீடியோஸ், இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு 10 பேர் கும்பல், இதுக்கு பின்னாடி இருக்கிற பெரிய பெரிய தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள், இன்னும் இந்த பட்டியல் ரொம்ப பெருசா போயிட்டே இருக்கு. இதுக்கு பின்னாடி போலீஸ் விசாரணை முடிகிற வரைக்கும் யாரு இருக்காங்க, என்ன இருக்காங்க, அரசியல் தலைவர்கள் இருக்காங்களா இல்லையா, தொழிலதிபர்கள் இருக்காங்களா இல்லையா, இதை எதை பத்தின கேள்விக்கும் இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பதில் சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா அதை சொல்ல போறது கிடையாது. இந்த 250 பெண்களுக்கும் ஏற்பட்ட விஷயம் என்ன, எப்படி 250 பேர் ஒருத்தங்கிட்ட போய் ஏமாறுறாங்க, இவங்களோட விஷயம் என்ன, இந்த விஷயங்கள் தான் இன்னைக்கு நம்மளோட வீடியோவா இருக்க போகுது. ஒரு இடத்துல வாழ்ந்த ஒரு சின்ன சிட்டில 250 பெண்களை கேவலமா ஒரு விஷயம் எடுக்க ஒரு மனுஷனால முடிஞ்சிருக்கு அப்படின்னாலும், அந்த கேவலம் அப்படிங்கறத கடந்தும் ஒரு வக்கரமான விஷயங்களை 7 பேர் சேர்ந்து ஒரு கூட்டு பலாத்காரம் பண்றாங்க அப்படின்னாலும் அந்த 7 பேரோட வளர்ப்ப சந்தேகப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான் இருக்கு. அந்த 7 பேர் தங்களோட வாழ்க்கையில எதைத்தான் கத்துக்கிட்டான், இல்ல அவனோட அச்சீவ்மெண்ட் என்ன, அவன் எதை நோக்கி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணா, இந்த எந்த கேள்விக்குமே நமக்கு பதில் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்க போறது கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு மனுஷன் செஞ்ச விஷயத்துக்கு தான் அவங்க கிட்ட பதில் கேட்க முடியுமே தவிர இந்த மாதிரியான கேவலமான மிருகத்தனமான செயல்பாடுகளுக்கு நமக்கு பதில் கிடைக்கவும் போறது கிடையாது. அந்த பதில் நமக்கு தேவையும் கிடையாது. ஆனா இந்த மாதிரியான நிகழ்வுகள்ல பாதிக்கப்பட்ட அந்த 250 பெண்களோட நிலைமை என்ன, அவங்க ஏன் இத்தனை நாள் இந்த 250 பேரும் வெளியே சொல்லல? இன்னைக்கு ஒரு பொண்ணுனால அவளும் வந்து நேரடியா ஒரு கம்ப்ளைண்ட் போயிருக்கிறது மூலமா இந்த 1500 வீடியோஸ் வெளியே வந்திருக்கு அப்படின்னா, அவளும் சொல்லாம இருந்திருந்தாங்க அப்படின்னா இந்த 1500 இன்னும் அதிகமாயிருக்குமே. இந்த மாதிரியான விஷயங்கள் இன்னும் நடக்காம தடுக்க போறதுதான் எப்படி, இதெல்லாம் பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். இந்த விஷயங்கள்ல ஆண்களுக்கு அடிப்படையில நீங்க பெண்களை தாயா பாருங்க, அப்படி பாருங்க, இப்படி பாருங்க, நிறைய பேசிட்டோம். இத பத்தி நம்ம இன்னைக்கு பேசவே தேவையில்லை. இந்த 250 பெண்களும் எதனால பாதிக்கப்பட்டாங்க, அவங்களுக்கு இருந்த விஷயம் என்ன?
அதாவது குறிப்பிட்டு ஒரு காலகட்டத்துல ஒரு விளம்பரத்துக்கு மேல நம்மளுக்கு ஈர்ப்பை ஏற்படுத்தினாங்க. எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு KFC company இருக்காங்க அப்படின்னா அந்த KFC விளம்பரத்தை பார்த்தே அது வந்து டேஸ்டா இருக்கு அப்படின்னு நம்ம நம்பணும். நூடுல்ஸோட விளம்பரத்தை பார்த்தே நூடுல்ஸ் டேஸ்டா இருக்குன்னு நம்ம நம்பணும். காஃபி தமிழ்நாட்டுக்காரனோடதே கிடையாது, இருந்தாலும் காஃபி டேஸ்டா இருக்குன்னு நம்மளை நம்ப வச்சாங்க. இதே பேசிக் தான் இந்த மீடியா. இப்படியான பசங்க தான் அழகான பசங்க, இதுதான் ஒரு ஆணுக்கு உண்டான லட்சணம் அப்படின்னு பெண்களை நம்ப வச்சிருக்கு. அந்த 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 விஷயங்களை உருவானதுதான் இந்த ஹேண்ட்ஸம், ஃப்ரீக்கி, கிட்டி, இந்த மாதிரி இன்னைக்கு நம்ம ஒரு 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 ஃபேஷன் பின்னாடியும் சுத்திட்டு இருக்கோம் இல்லையா? இதுக்கு எல்லாத்துக்கும் பேசிக் இதுதான். என்ன, மீடியா இப்படி இருக்கிற ஒரு பையன் தான் நல்ல பையன், இவன் தான் ஒரு ஆணுக்கு உண்டான அடையாளம்னு அந்த பெண்களுக்கு உள்ள புகுத்தப்பட்ட அந்த விஷயம் இருக்கு பாருங்க. அதுதான் பேசிக்கா அவங்க எல்லாத்தையும் ஒரு 250 பேர்த்தையும் ஒருத்த மேல ஈர்ப்பை ஏற்படுத்தி இருக்கு. இதுல அவன் பண்ணது தப்பு அப்படிங்கறத கடந்து அதுல அவன் பண்ண அவனோட ஸ்ட்ராட்டஜி 250 பெண்களையும் ஒரு சந்தேகமே இல்லாம நம்ப வச்சிருக்கு அப்படின்னா மீடியா அதுல மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டா இருந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு FBல ஒருத்தரை பார்த்து அவர் மேல இவ்வளவு பெரிய ஈர்ப்பு வருது அப்படிங்கும் போது இந்த மீடியாஸ் பெண்களுக்கு சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் என்ன? பெண்களுக்கு பேசிக்கா ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, யாரையும் உடனே நம்பக்கூடிய சூழல்ல இன்னைக்கு நம்மளுடைய சமுதாயம் இல்லை. முதல்ல சந்தேகப்படுங்க, யாரையும் சந்தேகப்படுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நம்பினால் உங்களுடைய திருமணம் வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள்ல கமிட் ஆக வேண்டாம் அப்படிங்கறதா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பேசிக் ஒரு விஷயமா இருக்கும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு சமூக வலைதளங்கள் எந்த ஃபாஸ்டப்ல இருக்குங்கிற ஒரு விஷயம் தெரியும். எங்களுக்கெல்லாம் இருக்கிற இன்னொரு ஒரு பயம் என்ன தெரியுமா? இன்னைக்கு இந்த 250 பிரச்சனை, 250 பெண்கள் வச்சு 1500 வீடியோ, இந்த வீடியோ 2 சாம்பிள் வீடியோ மக்களுக்கு தெரியணும் அப்படிங்கறக்காக பிளர் பண்ணி வெளியே வந்திருக்கு. இன்னும் பயம் என்னன்னா அந்த 1500 வீடியோவையும் பாதுகாத்து வைக்கணும் வெளியே வராம. அந்த 1500 வீடியோவும் சமூக வலைதளங்கள்ல பரவறக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு. அந்த நிலைமையும் நினைச்சு நம்ம பயப்பட வேண்டியது இருக்கு. பேசிக்கா இன்னைக்கு இந்த மொபைல்ஸ், நம்மளோட போட்டோஸ், வீடியோஸோட இந்த அப்லோட் விஷயங்கள் பெண்களுக்கு ரொம்பவே ஒரு ஆபத்தான விஷயம். அதனால பேசிக் உங்களோட லவரா அல்ல உங்களோட பழக்கமா இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தாலும் அதை பதிவு பண்ணவாவது ஒத்துக்காதீங்க அப்படிங்கறதாவது ஒரு அடிப்படை ஒரு விஷயமா இருக்கட்டும். நம்ம வந்து உடனே வந்து ஒருவனுக்கு ஒருத்தி இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம என்னைக்கோ கடந்து வந்துட்டோம். நான் இன்னைக்கு அப்படி சொன்னேன் அப்படின்னா அது நடக்குமாங்கிறதே எனக்கு மிகப்பெரிய கேள்வி. நான் அதனாலதான் இந்த விஷயத்த சொல்றேன். என்ன அப்படின்னா, நடக்கிற விஷயங்களை பதிவு பண்ணவாவது ஒத்துக்காம இருங்க, அதாவது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும் அப்படிங்கறது தான் பேசிக்கான என்னோட ஒரு நீடல். இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைகள் இந்தியாவுல அதிகரிச்சதுக்கு ஒரு காரணம் இருக்கு. பேசிக் ரெண்டே விஷயம். இந்தியாவில வளர்க்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஆண் குழந்தை யாருன்னு பெண் குழந்தைக்கு சொல்லி வளர்க்கறது இல்ல, பெண் குழந்தை யாருன்னு ஆண் குழந்தைக்கு சொல்லி வளர்க்கறது இல்ல. இந்த ரெண்டோட கன்ஃபியூஷன், இது இவ யாரு அல்ல இவன் யாருன்னு அவங்களுக்குள்ள இருக்க ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் இருக்கு பாத்தீங்களா, அது அடலோசென்ட்ல அதிகமாயிடுது. அதுக்கு பின்னாடி ஓட ஆரம்பிச்சா அவங்களோட முடிவு இப்படிதான் போய் நிக்குது. அப்போ பேசிக்கா ஒரு பேரண்ட் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும், ஒரு ஆண் குழந்தை இப்படிதான் இருப்பா, ஒரு பெண் குழந்தை இப்படிதான் இருப்பா, அவளுடைய உடல் பிரச்சனைகள் இதுதான், அவளுக்கு இதெல்லாம் நடக்குதுங்கிற விஷயங்களை பேரண்டல்ல இருந்து தொடங்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் வரைக்கும் பேசிக்ல இருந்தே பாலியல் கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயம் கட்டாயமாக்கப்பட வேண்டும். இன்னைக்கு தான் நம்ம அந்த குட் டச் பேட் டச்சே கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிருக்கோம். இந்த குட் டச் பேட் டச்சை கண்டினியூ பண்ணி பாலியல் கல்விங்கிற ஒரு விஷயத்த கட்டாயம் நம்ம சொல்லி கொடுத்தே ஆகணும். ஒரு சிலர் கேட்கலாம், இத்தனை நாள் இல்லாத அந்த பாலியல் கல்வி, நாங்கெல்லாம் சின்னதுல இருந்தப்ப இப்படி எல்லாம் நடந்துட்டா இருந்தது, எங்களுக்கு என்ன பாலியல் கல்வி இருந்துச்சா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி எல்லாம் இருந்துச்சுங்கிறது தான் உண்மை. நம்ம கோயிலுக்கெல்லாம் போனோம்னா பாத்துருக்கலாம், சில ஒரு மாதிரியான சிலைகள் அங்க வடிச்சு வச்சிருப்பாங்க, உடல் உறவு வச்சுக்கிற மாதிரியான சிலைகள் இருக்கும். நிறைய பேர் இது ஏன் கோயிலுக்குள்ள இருக்குன்னு யோசிச்சிருக்கலாம். அப்ப காலத்துல பெண்கள் வெளியே போன ஒரு இடமே கோவில் தான். அவளுக்கு இந்த பாலியல் கல்வி எங்க சொல்லித்தர முடியும்னா அந்த கோயில்ல சொல்லித்தர முடியும், நேரடியா போய் சொல்ல முடியாது. சோ அந்த மாதிரியான சிலைகளை வடிச்சு வச்சாங்க. அது சம்பந்தமா கேள்விகளை கேட்கும் போது அவ அந்த பாலியல் கல்வியை தெரிஞ்சுக்கிட்டா. இதுதான் பேசிக். அந்த பேசிக்க நம்ம இடையில விட்டோம் பாத்தீங்களா, அந்த விட்டதோட கண்டினியூட்டியை தான் இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்கோம். பெண் யாருன்னு ஆணுக்கு தெரியாது, ஆண் யாருன்னு பெண்ணுக்கு தெரியாது. அப்போ அடிப்படையில பாலியல் கல்வி அப்படிங்கிறது ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம். இதுக்கப்புறம் இன்னொரு ரெமடி இருக்கு. அந்த ரெமடி என்ன அப்படின்னா, நம்மளுடைய தமிழ்நாட்டில இருந்து இந்தியா முழுக்கவும் சில இடங்கள்ல எப்படி மதுபான கடைகளை அரசாங்கம் அங்கீகரிச்சு நடத்துதோ அதே மாதிரி இந்தியா முழுவைக்கும் அங்கீகரிக்கப்பட்ட பாலியல் விடுதிகள் தேவைப்படுது அப்படிங்கறத நம்ம ஏத்துக்கிட்டே ஆகணும். நம்ம மும்பையில ரெட் லைட் ஏரியான்னு ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, பேசிக் அந்த மாதிரியான விஷயம்தான். தமிழ்நாடு மொத்தமும் இந்தியா மொத்தமும் அரசாங்கத்தால கண்காணிக்கப்படுற பாலியல் விடுதிகள் ஏற்படுத்தப்பட்டால் ஒழிய இந்த தீர்வு, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படிங்கிற விஷயத்தை யோசிச்சும் கூட பார்க்க முடியாது. ஒரு சிலருக்கு தோணலாம், இது என்ன இது என்ன ஒரு பெரிய கலாச்சார சீர்கேடா இருக்காதா, நம்மளே ஒரு பாலியல் விடுதிகளை ஏற்படுத்தி தர முடியுமான்னு நினைக்கலாம். பேசிக் இந்த மாதிரியான கேவலத்தை விட, Pollachi யில நடந்த இந்த மாதிரியான கேவலத்தை விட, ஒரு 5 வயசு பச்சை குழந்தை மேல ஒரு ஆணுக்கு ஏற்படுற வக்ரத்தை விட, இதை விட எல்லாம் மிகப்பெரிய கலாச்சார சீர்கேடு ஒண்ணு இது கிடையாது. அவனுக்குன்னு ஒரு இந்த மாதிரியான வக்ரங்கள் தோணும் போது அந்த வக்ரத்தை கழிக்கிறதுக்கு உண்டான இடம் இல்லாத போதுதான் அது தேவையில்லாத யார் மேலேயோலாம் அது வெளியே வந்துட்டு இருக்கு. பேசிக் அங்கீகரிக்கப்பட்ட பாலியல் விடுதிகள் இதுக்கு ஒரு நல்ல தீர்வா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த அதையவே ஒரு தொழிலா எடுத்து பண்ணக்கூடிய பெண்களும் இருக்காங்க. அது அவங்கள பத்தின விஷயங்களை நம்ம இன்னும் பெரிய டாக்குமெண்ட்ரியா பண்ணணும். அதை பத்தியான விஷயங்களை நம்ம இப்போ ஆழமா பேச முடியாது. நான் என்ன சொல்ல வரேன், இந்த மாதிரி குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெண்கள் மீதும் ஒரு சின்ன சின்ன குழந்தைகள் மீதும் இந்த மாதிரியான பாலியல் வன்புணர்வுகள் செய்யப்படுது அப்படின்னா அதுல இருந்து இவங்களை காப்பாத்தி எடுத்துட்டு வர்றதுக்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒரு ரெமடி, இவனுக்கு அந்த விஷயத்தை கொண்டு போய் வெளிப்படுத்துறதுக்கு ஒரு தீர்வு, ஒரு விஷயம் தேவை. கடுமையான தண்டனைகள், கடுமையான சட்டத்திட்டங்கள், இவங்களை புடிச்ச உடனே தூக்குல போடணும், நடு ரோட்ல நிக்க வச்சு சுடணும், 10 பேர்த்துக்கு முன்னாடி வச்சு ஏதாச்சும் பண்ணணும், அவங்க குடும்பத்தையே நாடு கடத்தணும், என்னமோ தண்டனைகள் நீங்க சொல்லலாம். அது எல்லாமே ஒரு ஆழமான முடிவை கொண்டு வருமா அப்படின்னா கட்டாயம் கொண்டு வராது. இதுக்கு உண்டான தீர்வு அந்த பாலியல் விஷயங்களை அவன் வெளியே எடுத்துக்கிட்டு வெளியேற்றுறதுக்கு உண்டான ஒரு இடம் வேணும். அந்த இடத்தை அரசாங்கம் ஏற்படுத்தி தான் ஆகணும். இதுதான் பேசிக். எப்படி தமிழ்நாட்டு எப்படி இன்னைக்கு வந்து இந்திய அரசாங்கம் ஒரு விளம்பரம் வரும் இல்லையா, நமக்கு வந்து ஒருவனுக்கு ஒருத்தியா வாழுங்கன்னு நம்ம முன்னோர்கள் சொன்னப்பெல்லாம் நம்ம கேட்கல. இன்னைக்கு HIV virus வந்து சொல்லிட்டு இருக்கு, நம்ம ஓரளவுக்கு கேட்கிறோம். ஆனாலும் ஒருவனுக்கு ஒருத்தியா வாழுன்னு கவர்மெண்ட் இன்னைக்கு வரைக்கும் சொல்ல முடியல. என்ன சொல்லிருக்காங்க, அதுக்கு பதிலா சில கேஜெட்ஸ் கொடுத்து இதை யூஸ் பண்ணியாவது நிம்மதியா இருடா அப்படிங்கிற விஷயத்த தான் சொல்லிருக்காங்க. பேசிக் நான் அதே தான் சொல்ல வரேன். நீங்க ஒருவனுக்கு ஒருத்தியா வாழுங்கிற காலத்தெல்லாம் என்னைக்கோ கடந்து வந்துட்டோம். இன்னும் திருப்பி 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 அதே பேசுறதை விட்டுட்டு இதுல இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை இல்ல, ஒரு ரெமடி நம்மளோட இந்தியா முழுவைக்கும் அங்கீகரிக்கப்பட்ட பாலியல் விடுதிகள், இந்த மாதிரியான விஷயங்களும் அடிப்படையில இருந்து சொல்லிக் கொடுக்கப்படக்கூடிய பாலியல் கல்வியும் மனோ தத்துவ அடிப்படையில சைக்காலஜிக்கலா அந்த குழந்தைக்கு ஆண் யார் பெண் யாருன்னு சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்களும் இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து கொஞ்சம் நம்ம கம்மி பண்ணிக்க முடியும், பெண்களை பாதுகாக்க முடியும். தயவு செஞ்ச ஆண்களுக்கு உண்டான ஒரு கோரிக்கை, பெண்களை ஒரு போதை பொருளா மட்டும் பார்க்கக்கூடிய பார்வையை மாத்திக்கோங்க. பெண்கள் ஆண்களை ஒரு ஈர்ப்புக்குண்டான பொருளா மட்டும் பாக்குறத நிறுத்திக்கோங்க. எல்லாத்தையும் அழகுங்கிற பின்னாடி மட்டும் அந்த ஓடுற விஷயத்த நிறுத்திக்கோங்க. தமிழ்நாட்டுக்கு இந்த Pollachi சம்பவம் மட்டுமாவது ஒரு பாடமா இருக்கட்டும். Pollachi யை தொடர்ந்து இன்னொரு ஒரு Pollachi தமிழ்நாட்டுல உருவாகாம இருக்கட்டும். இதுதான் நம்மளுடைய பேசிக். தமிழ்நாட்டில் பாலியல் வன்கொடுமைகள் இன்னும் குறையணும் அப்படின்னா இந்த மாதிரியான சில விஷயங்களை நாம கலாச்சாரத்தையெல்லாம் மறந்து செய்ய வேண்டிய சூழல்ல தான் இருக்கும். ஆக இதை பத்தியான சிந்தனைகளை வச்சுக்கோங்க. இன்னும் இதை பத்தியான சில விஷயங்களை கமெண்ட்ஸ்ல பேசுங்க. நம்ம இந்த மாதிரி ஒரு ஒரு பிரச்சனைக்கும் இன்னும் சில வீடியோஸ் போடுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எந்த மாதிரியான பிரச்சனைகளை பத்தி நம்ம வீடியோஸ் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்களையும் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.